வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நிறைய பேர் காரணம் இருக்குது. First and foremost Gokul Benoy, big thanks to Gokul Benoy and Ramachandran sir for casting me and இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக சேர்த்துக்கிட்டு காஸ்ட்டில் சேர்த்துட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கோகுல், எனக்கு கோகுல் ரொம்ப வருஷமாக தெரியும். ஒரு நாள் கூத்தில் அவர் தான் டிஓபி. ஸோ அப்போவே வந்து அவர் இன்னும் அவரோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். பட் ஆனால் சடனாக ஒரு நாள் கால் பண்ணி நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீங்கள் நடிங்கன்னு சொல்லுவார் நான் எதிர்பார்க்கல. Big thanks to you Gokul for அந்த ஒரு நம்பிக்கையை வச்சதுக்கு. ஏன்னா வெள்ளைப்பூக்கள், போர் எல்லாத்தையும் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். பட் ஒரு ப்ரைமரி லீட் ரோல் ப்ளே பண்ணுங்கிறது அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேலே, அந்த நம்பிக்கை என் மேலே வச்சாருங்கிறது ரொம்ப சந்தோஷம். Thanks Gokul. Ramachandran sir. So Ramachandran சாரோட நான் ஆட்ஸ்லாம் நிறைய நடிச்சிருக்கேன். ஸோ அவரையுமே எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். ஸோ அவரையுமே ஆட்ஸோடலாம் நடிச்சு ஆட்ஸில் ஒரு 2-3 ஆட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ராமச்சந்திரன் சாரோட. ஸோ கோகுல் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, அப்புறம் ராமச்சந்திரன் சார் டைரக்ட் பண்ணுறாருன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்துருச்சு. ஓகே ஃபைன், ஒரு ஃபெமிலியர் ஸ்பேஸ் ஒர்க் பண்ணலான்ட்டு. சரி யார் கூட நடிக்கிறேன் அப்படின்னு கேட்டோன்னே பாலசரவணன் சொன்னாங்க. அவரும் நமக்கு நண்பர் தான். ஏன்னா அவர் கூடயும் நான் வந்து நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே நடிச்சிருக்கேன். ஸோ ஒரு ஒரு எவர் பார்த்திபன் சொன்ன மாதிரி நண்பர்களால் நண்பர்களுக்காக பண்ண படம் அது. பட் ஆனால் அதுக்காக வந்து எந்த விதத்துலையும் அதில் வந்து ஒரு குறைபாடோ எதுவுமே வைக்காம பாலா சொன்ன மாதிரி பயங்கரமான மேசிவ் எஃபர்ட். அவர் சொன்னதில் ஒரு பக்கம் ஒரு பர்சன்ட் கூட பொய்யில்லை. அவ்வளோ எஃபர்ட் அந்த இடத்துக்கு போகிறது, நடந்து போய் எவ்ரிடே மார்னிங் அங்கே கிளைம் பண்ணணும். ஸோ மச் மேன் பவர், லைட்ஸை எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், அவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க ப்ரொடக்ஷன் டீம். ஒரு குறையும் வைக்கல. 30 நாள் 40 நாள் அந்த கோல்டு வெதரில் பண்ணாலுமே வந்து everything was on time, everything was provided for the production. So big kudos to Veyilon for doing that. Sorry, I missed out on thanking Veerus. நான் இங்கே நிற்கிறோம், இன்றைக்கி நடக்குது அப்படின்னா Veerus is a big reason for it. Thank you so much sir for coming on board and supporting. ஏன்னா அந்த கரெக்ட் டைமில் நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுத்தது தான் is now propelling us forward. அப்பப்போ இங்கிலீஷ் வரும், தப்பாத்துக்காதீங்க. கரெக்ட், அப்பப்போ தான் தமிழ் வரும். ஓகே, இதை தாண்டி வந்து இந்த படத்தில் காயத்ரி சங்கர், ஜனா, பிரீத்தி, மகேஷ், நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. ஏன்னா லைக் I said ஒரு 6, 7, 8 மெம்பர்ஸ் கேரக்டர்ஸ் இந்த க்ரூ தான் மெயினாக நடித்தாங்க. ஸோ எங்களுக்குள்ள ஒரு நல்ல கமராட்ரி, நல்ல ஒரு ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் அந்த அந்த சீன்ஸாக இருக்கட்டும், அந்த கதையாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக கன்வே ஆகும். ஸோ அதுக்கு நல்லா அமைஞ்சது. Big thanks to Jana and everybody else. Rajesh, Murugesan, Ashwin எல்லாருமே ஒரு ஃபேப்லஸ் ஜாப் பண்ணியிருக்காங்க. So the film has come out, ரொம்ப நல்லா வந்திருக்கு. திருப்பியாக தான் இது வந்து வேறு மாதிரியான படம் அதெல்லாம் இல்லை. பட் ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஹாரர் லவர்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு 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 அவங்களுக்கு எங்கேஜிங்காக அவங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆகஸ்ட் 2 வருது.
Parthi. So yeah, இந்த sorry Parthi, no. <laughs> So special thanks to Parthi. ஏன்னா எங்கள் செட்டிலேயே சைலண்ட், the most silent. அவர்கிட்ட எது கேட்டாலும் ஆமாம் இவ்வளோதான், அவர்கிட்ட பெருசாக வார்த்தையே வராது. பட் ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர். ராமச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி அந்த லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு 15 நாள் ரெக்கி பண்ணுறதா இருக்கட்டும், settle he's always the first one to come there. கேமராவை தூக்கிட்டு நிறைய ரன்னிங் இருந்தது. படம் ஃபுல்லாக ஓட விட்டாங்க. ரெண்டு மூணு வாட்டி மசில்லாம் பிடிச்சது எல்லாம் நடந்தது. நான் வந்து ஒரு வாட்டி ஓடும்போது என்னடா இவ்வளோ ஓட விட்றாங்கன்ட்டு திரும்பி இப்படி பார்த்தா அங்கே ஒருத்தர் கேமரா வச்சுட்டு என் கூட ஓடிட்டு வருவார். ஆஹா, அப்போ அவர் முன்னாடி நம்ம எந்த சலிச்சுக்க கூடாது. Because நம்மளா சாதாரண ஒரு அவர் கேமரா வச்சுட்டு எங்களோட ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுவார். அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு பார்த்தி. இப்போ அவரோட இன்னொரு ஃபிலிமும் இப்போ பண்ணிட்டு இருக்காரு, DNA கூட. So fantastic technician and I am very happy for all of them. Gokula இருக்கட்டும், பார்த்தியா இருக்கட்டும், ராமச்சந்திரன் சாராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரெண்ட்ஸோட பண்ண இந்த படம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் நான் அசோசியேட் ஆயிருக்கேன்ட்டு. Thank you so much. Horror lovers எல்லாரும் டெஃபினட்டாக போய் பாருங்கள். You will கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். August 2 in theatres. Thank you so much.